கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவரையும் இந்த குடும்ப ஆசீர்வாத நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். நீங்க எல்லாரும் வேலைகளை முடிச்சுட்டு இப்போ வந்திருப்பீங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து கர்த்தரை பாடி நல்ல ஜெபித்து துதித்து கர்த்தரை மகிமைப்படுத்த போகிறோம். நம்ம வீடுகள் அனைத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். ஹல்லேலூயா. ஜெபிப்போமா? துவக்க ஜெபம் செய்து நாம் பாடல்களை பாடி கர்த்தரை துதிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துல வருகிறோம். இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாளின் துவக்கத்திலிருந்து முடிவு வர தேவனாய் கர்த்தர் எங்களை கண்ணின்மணி போல் பாதுகாத்தீர், நன்றி. வேலைக்கு போயிட்டு வர கர்த்தர் கிருபை பாராட்டீர், நன்றி. பிள்ளைகள் ஸ்கூலுக்கெல்லாம் போயிட்டு வர உதவி செய்தீர், நன்றி. இப்பொழுது உமக்கு நன்றி செலுத்தும் விதமாக நாங்கள் பாடல் பாடி உம்மை மகிமைப்படுத்த போகிறோம், ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் எங்களுடைய பாடல்களையும் ஆராதனைகளையும் அங்கீகரித்து நீர் எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். இப்பொழுது நாம் பாடல் பாடி கர்த்தரை நாம் துதிக்கலாம்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன் என்ற பாடலை நல்ல கைகளை தட்டி உற்சாகமாக பாடி கர்த்தரை நாம் மகிமைப்படுத்துவோம். நாம் விசேஷமானவர்களாக இருக்கிறோம். நாம் உயர்வாயிருந்தாலும் தாழ்வாயிருந்தாலும் கர்த்தர் நம்மோடு இருப்பதினால் நாம் விசேஷமானவர்கள். எனவே சந்தோஷத்தோடு பாடி நாம் கர்த்தரை மகிமைப்படுத்தலாம். தேவா நான் எதினால் விசேஷித்தவள், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவள். தேவா நான் எதினால் விசேஷித்தவள், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவள். எதினா இது எதினா நீர் என்னோடு இருப்பதினா. எதினால் இது எதினா நீர் என்னோடு வருவதினா. மேகஸ்தம்பம் மேலிருந்து பாதுகாக்குது, பாதை காட்ட பகலெல்லாம் கூட செல்லுது. மேகஸ்தம்பம் மேலிருந்து பாதுகாக்குது, பாதை காட்ட பகலெல்லாம் கூட செல்லுது. அன்பான தேவன் என்னோடு வருவார், அது போதும் என் வாழ்விலே. அன்பான தேவன் என்னோடு வருவார், அது போதும் என் வாழ்விலே. தேவா நான் எதினால் விசேஷித்தவள், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவள். தேவா நான் எதினால் விசேஷித்தவள், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவள். எதினா இது எதினா நீர் என்னோடு இருப்பதினா.
எதினா இது எதினா நீர் என்னோடு வருவதினா. பகல் சென்று அந்தகாரம் சூழ்ந்து கொண்டது, பரிசுத்தமான அக்னி ஸ்தம்பம் செல்லுது. பகல் சென்று அந்தகாரம் சூழ்ந்து கொண்டது, பரிசுத்தமான அக்னி ஸ்தம்பம் செல்லுது. ஆஹா என் தேவன் தந்தாரே நல்ல மங்காத அபிஷேகமே. ஆஹா என் தேவன் தந்தாரே நல்ல மங்காத அபிஷேகமே. தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். தேவா நான் எதினால்
விசேஷித்தவன்,
ராஜா யோசிப்பவள்.
அதை தினம் யோசிப்பவன்.
எதினா இது எதினா நீர் என்னோடு வருவதினா. எதினா இது எதினா நீர் என்னோடு இருப்பதினா. தாகம் கொண்ட தேவஜனம் வானம் பாக்குது, ஆவல் கொண்ட கண்மலையும் கூட செல்லுது. தாகம் கொண்ட தேவஜனம் வானம் பாக்குது, ஆவல் கொண்ட கண்மலையும் கூட செல்லுது. என் ஏக்கம் எல்லாம் என் தேவன் தீர்ப்பார், சந்தோஷம் நான் காணுவே. என் ஏக்கம் எல்லாம் என் தேவன் தீர்ப்பார், சந்தோஷம் நான் காணுவே. தேவா நான் எதினால் விசேஷித்தவள், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவள். தேவா எல்லாரும் சொல்லலாமா?
விசேஷித்தவள்,
ராஜா நான் அதை தினம் யோசிப்பவள். எதினா இது எதினா நீர் என்னோடு இருப்பதினா. எதினா இது எதினா நீர் என்னோடு வருவதினா. வாழ்க்கையிலே கசப்புகள் கலந்திட்டாலும் பாசமுள்ள ஒரு மரம் கூட வருது. வாழ்க்கையிலே கசப்புகள் கலந்திட்டாலும் பாசமுள்ள ஒரு மரம் கூட வருது. மாறாவின் நீரை தேனாக மாற்றும் என் நேசர் என்னோடுண்டு. மாறாவின் நீரை தேனாக மாற்றும் என் நேசர் என்னோடுண்டு. தேவா நான் எதினால் விசேஷித்தவள், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவள். தேவா நான் எதினால் விசேஷித்தவள், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவள். எதினா இது எதினா நீர் என்னோடு இருப்பதினா. எதினா இது எதினா நீர் என்னோடு வருவதினா.
வாழ்க்கையிலே கசப்புகள் கலந்திட்டாலும் பாசமுள்ள ஒரு மரம் கூட வருது. வாழ்க்கையிலே கசப்புகள் கலந்திட்டாலும் பாசமுள்ள ஒரு மரம் கூட வருது. மாறாவின் நீரை தேனாக மாற்றும் என் நேசர் என்னோடுண்டு. மாறாவின் நீரை தேனாக மாற்றும் என் நேசர் என்னோடுண்டு. தேவா நான் எதினால் விசேஷித்தவள், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவள். தேவா விசேஷித்தவள், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவள்.
நான் எதினால்
எதினா இது எதினா நீர் என்னோடு வருவதினா. எதினா இது எதினா நீர் என்னோடு இருப்பதினா. எதினா இது எதினா நீர் என்னோடு வருவதினா. எதினா இது எதினா நீர் என்னோடு இருப்பதினா. மாறாவின் நீரை தேனாக மாற்றும் என் நேசர் என்னோடுண்டு. மாறாவின் நீரை
தேனாக மாற்றும்
என் நேசர் என்னோடுண்டு. ஆஹா என் தேவன் தந்தாரே நல்ல மங்காத அபிஷேகமே. ஆஹா என் தேவன் தந்தாரே நல்ல மங்காத அபிஷேகமே. என் ஏக்கமெல்லாம் என் தேவன் தீர்ப்பான், சந்தோஷம் நான் காணும். எல்லாரும் அறிக்கையிடலாமா? என் ஏக்கம் எல்லாம் என் தேவன் தீர்ப்பான், சந்தோஷம் நான் காணுவேன். என் ஏக்கமெல்லாம் என் தேவன் தீர்ப்பான், சந்தோஷம் நான் காணுவேன். என் ஏக்கமெல்லாம் சந்தோஷம் நான் காணுவேன்.
தேவன் தீர்ப்பார்,
இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், என்றென்றும் மாறாதவர். அவர் என்றென்றும் மாறாதவர். இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், என்றென்றும் மாறாதவர். அவர் என்றென்றும் மாறாதவர். குருடரின் கண்களை திறப்பவர், அவர் நல்லவர் நல்லவரே. செவிடரின் செவிகளை திறப்பவர், அவர் நல்லவர் நல்லவரே. குருடரின் கண்களை திறப்பவர், அவர் நல்லவர் நல்லவரே.
செவிடரின் செவிகளை திறப்பவர், அவர் நல்லவர் நல்லவரே. அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், என்றென்றும் மாறாதவர். அவர் என்றென்றும் மாறாதவர். இயேசு நல்லவர்,
நல்லவர்
என்றென்றும் மாறாதவர். அவர் என்றென்றும் மாறாதவர். வியாதியில் விடுதலை தருபவர், அவர் நல்லவர் நல்லவரே. நம் பாவத்தை மன்னிக்கும் பரிசுத்த, அவர் நல்லவர் நல்லவரே. வியாதியில் விடுதலை தருபவர், அவர் நல்லவர் நல்லவரே. நம் பாவத்தை மன்னிக்கும் பரிசுத்தர், அவர் நல்லவர் நல்லவரே. சொல்லுவோமா? அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் நல்லவர். நீங்கள் அறிக்கையிட அறிக்கையிட உங்களுடைய வியாதிகள், உங்களுடைய பலவீனங்கள் எல்லாவற்றையும் மாற்ற அவர் அற்புதத்தின் தேவனாக இருக்கிறார்.
அவர் கிருபை என்றும் அவர் கிருபை
என்றும் உள்ளது. அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், என்றென்றும் மாறாதவர். அவர் என்றென்றும் மாறாதவர். இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், என்றென்றும் மாறாதவர். அவர் என்றென்றும் மாறாதவர். அவர் என்றென்றும் மாறாதவர். அவர் என்றென்றும் மாறாதவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படி எல்லாரும் கைகளை தட்டி ஹல்லேலூயா. அந்த அன்புள்ள தேவன், அற்புதத்தின் நாயகர், எங்கள் குடும்பத்தில் அற்புதம் செய்யும்படியாக, எங்களுடைய வியாதிகளை நீக்கும்படியாக நாங்கள் கூடி செபிக்கிற, நாங்கள் கூடி பாடி பாடல் பாடி மகிமைப்படுத்துகிற இந்த வேளையில அப்பா, பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் விடுவிப்பீராக. உம்முடைய மகிமையின் பிரசன்னம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனாய் இருக்கிறீரே. உம்முடைய அற்புதத்தின் கரம் குடும்பத்துக்கு நேராக நீட்டப்படுவதாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
மாறாதவர்.
ஹல்லேலூயா. அப்படியே கைகளை உயர்த்தி ஹல்லேலூயா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. வியாதியில் விடுதலை தருபவர் அவர் நல்லவர், நல்லவரே. நம் பாவத்தை மன்னிக்கும் பரிசுத்தர் அவர் நல்லவர், நல்லவரே. அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆமென். ஆண்டவரே, ஆராதித்த இந்த வேளையிலே தானே உம்முடைய மகிமையின் பிரசன்னம் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை நீர் விடுதலை ஆக்கி இருக்கிறதற்காக நன்றி ஆண்டவரே. உம்முடைய அற்புதத்தின் கரம் நீட்டப்பட்டிருக்கிறதுக்காய் நன்றி ஆண்டவரே. தொடர்ந்து நாங்கள் பண்ணுகிற ஜெபங்கள், வேத தியானங்கள் எல்லாவற்றையும் எங்கள் தேவன் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய கரத்திலே தாழ்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே.
நல்ல கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. சொல்லுங்க, அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு வீட்டுக்குள்ள யாரெல்லாம் நீங்க ஆண்டவரை பார்த்து அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபையுள்ளது, அவர் கிருபை என்றும் உள்ளது என்று நாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறோமோ, அங்கெல்லாம் அவருடைய பிரசன்னம் நிறைவாய் வந்து அங்கு அமரும்படியாய் கர்த்தர் உதவி செய்கிறார். சொல்லுவோமா? அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. பாருங்க, ஏசப்பாவுக்கு ரொம்ப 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 பிடிச்ச குடும்பம் எதுனா லாசரு குடும்பம். மார்த்தாள், மரியாள், லாசரு, இவங்க மூணு பேரையும் ஏசப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏசப்பா அடிக்கடி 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 அங்கு போவதுண்டு வருவதுண்டு. ஒரு சமயம் லாசரு பலவீனம் அடைந்து விட்டார்.
மிகவும் பலவீனம் அடைந்து விட்டார். இயேசுவுக்கு சொல்லி அனுப்புகிறார்கள், இந்த மாதிரி லாசரு மரணத்துக்கு ஏதுவான ஒரு வியாதியினால் பிடிக்கப்பட்டு இப்படி இருக்கிறான், நீங்க வந்து ஜெபிக்கணும் ஏசப்பா அப்படி சொல்லும் பொழுது ஏசப்பா வர தாமதமாகிறது. இப்ப ஏசப்பா ஏசப்பா வர தாமதமான உடனே அவனும் மரித்துட்டான் இல்லையா, இவங்களும் அடக்கம் பண்ணிட்டாங்க. இயேசு வரல, நம்மளும் அடக்கம் பண்ணிடுவோம் அப்படின்னு. அப்பதான் இயேசு கிறிஸ்து நாலாவது நாள் அங்க போகிறார். அப்பதான் மார்த்தாளும் மரியாளும் இயேசு கிறிஸ்துவத்துல சொல்றதைத்தான் இன்னைக்கு நம்ம வாசிக்க போகிறோம். யோவான் சுவிசேஷம் பதினோராம் அதிகாரத்துல அதுல பாருங்க, அதுல நான் நான் ஒரு வசனத்தை காட்டி தரேன். இன்னும் இருபத்தி ஓராவது வசனம் எடுத்துக்கிறேங்க, நீங்கள் எடுங்க. யோவான் பதினோராம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஓராவது வசனம் பாருங்கள். மார்த்தாள் இயேசுவிடத்தில் வந்து, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்திருந்தீரானால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான். எவ்வளவு ஒரு உண்மை பாத்தீங்களா? மார்த்தாள் அழகா சொல்றாங்க, அந்த உண்மையை உணர்ந்து சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? ஆண்டவரே, நீர் இங்க இருந்திருந்தீரானால் உண்மையாகவே லாசரு மரித்திருக்கவே மாட்டான். ஆம், அதுதான் உண்மை. இன்னைக்கு நம்முடைய வீடுகள்ல ஆண்டவர் இருக்க இருப்பாரே ஆனால், ஆண்டவருடைய பிரசன்னம் இருக்குமே ஆனால் நல்ல பாதுகாப்பை நாம் உணர முடியும். நல்ல தேவனுடைய பிரசன்னம் இருக்குமே ஆனால் தேவன் நம்ம குடும்பத்துல இருக்கிறதுக்கு என்ன நம்ம செய்யணும்? நல்ல ஒரு துதிக்கணும். வேதம் சொல்லுகிறது, என்னை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் நான் வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன் சொல்லியிருக்காரு இல்லையா? அப்ப நம்ம என்ன செய்யணும்? நல்ல ஆண்டவரை துதிக்க, நல்ல கர்த்தரை ஆராதிக்கும் பொழுது ஆண்டவருடைய பிரசன்னம் அங்கே இருக்கிறது. இன்னொரு வசனத்தை உங்களுக்கு காட்டி தருகிறேன். யோவான் நற்செய்தி நூலையை எடுத்துக்கிறேங்க. அதுல பதினான்காம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. பதினான்காம் அதிகாரம் அதுல இருபத்தி மூணாம் வசனத்தை பாருங்களேன். இயேசு அவனுக்கு பிரதி உத்தரமாக, ஒருவன் என்னிடத்தில் அன்பாயிருந்தால், பாத்தீங்களா, அவன் என் வசனத்தை கை கொள்ளுவான், அவனில் என் பிதா அன்பாயிருப்பார், நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனுடனே வாசம் பண்ணுவோம். பாருங்க, நல்லா கவனிக்கணும். இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? நீங்க எங்க மேல அன்பா இருந்தீங்கன்னா பிதாவாகிய தேவன் நமக்குள்ள வருகிறாரு. அடுத்து என்ன சொல்லி இருக்குது? நம்ம ஆண்டுடைய வார்த்தைய, ஆண்டுடைய வசனத்தை கை கொள்ளும் பொழுது அவர்கள் நம்மிடத்திலே வந்து வாசம் பண்ணுகிறார்கள். ஹல்லேலூயா. சிம்பிள். நீங்களும் நானும் ஆண்டவர் மேல உள்ள அன்பு, ஆண்டவர் மேல உள்ள பாசத்துல அவருடைய வசனத்தை வாசிக்கும் போது, வசனத்தை வாசிக்க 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 அதன்படி கீழ்ப்படிய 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 கர்த்தர் நம்மேல் அன்பாக மாறுகிறார். அவர் நம்மேல் அன்பாக மாறும்போது என்ன நடக்கிறது? அவரே நம் வீட்டுக்குள் வந்து விடுகிறார். அவர் நம்ம வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகிறது? வியாதிகள் ஓடுகிறது, வறுமை ஓடுகிறது, பிரச்சனைகள் ஓடுகிறது, பிசாசின் அந்தகார வல்லமைகள் ஓடுகிறது.
செய்வினை கட்டுகள் விலகுகிறது. நம்மளை எதிர்க்க எந்த சக்தியாலையும் முடியாதபடிக்கு கர்த்தர் அங்கு பலமா இறங்கி கிரியை செய்ய ஆரம்பிக்கிறார். எனவே அன்பு குடும்பங்களே, நீங்க ஒண்ணு செய்யணும். ஆண்டவர் மேல நீங்க அன்பா இருப்பதின் அடையாளமாக அவருடைய வேதத்தை நீங்க நல்லா படிங்க, அதை கை கொள்ள ஆரம்பிங்க, அதன்படி நடக்க பிரயாசப்படுங்க. கர்த்தர் ஆட்டோமேட்டிக்கா நம்முடைய குடும்பத்துக்குள்ள அவருடைய பிரசன்னமாகுதலை நீங்களும் நானும் பார்க்க முடியும் தேவனுடைய பிள்ளைகளே. எனவே இந்த வேளையில நாம் ஜெபிக்க போகிறோம். எல்லாரும் கண்களை மூடி நம்முடைய குடும்பத்துக்காக ஜெபிக்க போகிறோம். அன்னைக்கு மார்த்தாள் மரியாள் இயேசு பார்த்து சொன்னாங்க இல்லையா, நீங்க எங்க வீட்டுல இருந்தீங்கன்னா இந்த லாசரு மரித்திருக்கவே மாட்டான். நம்முடைய வீட்டுல ஆண்டவருடைய பிரசன்னம் இருக்கும் பொழுது ஆண்டவர் எந்த குறையும் நமக்கு அனுமதிக்கவே மாட்டார், அவருடைய வல்லமை இருக்கும் பொழுது. எனவே இந்த நேரத்திலையும் கூட முதல் ஜெப குறிப்பாக நம்ம ஜெபிக்க போகிற முதல் காரியமே என்னன்னு கேட்டா, ஆண்டவரே நீங்க எங்க வீட்டுக்குள்ள வரணும் ஏசப்பா, ஆண்டவரே நீங்க என் வீட்டுக்குள்ள வரணும் ஏசப்பா. எல்லாரும் ஜெபிக்கலாமா? எல்லாரும் ஜெபிக்கலாமா? மார்த்தாள் இயேசுவை பார்த்து சொன்னது போல நீங்களும் நானும் இந்த வேளையில சொல்லுவோம், ஆண்டவரே உங்களுடைய பிரசன்னம் எங்க வீட்டுக்குள்ள வரட்டும், உங்க மகிமை எங்க வீட்டுக்குள்ள வரட்டும். ஹல்லேலூயா. அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா. அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. சொல்லுவீங்களா? அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆம் தகப்பனே, ஜெபித்துக் கொண்டிருக்கிற, உம்மை துதித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு வீடுகளுக்குள்ளாகவும் கர்த்தருடைய பிரசன்னம் இறங்கி வருவதாக, கர்த்தருடைய பிரசன்னம் இறங்கி வருவதாக, எல்லா குடும்பத்திலையும் கர்த்தருடைய வல்லமை இறங்கி வருவதாக. எல்லாரும் ஜெபிக்க ஆரம்பிங்க. கண்களை மூடி தேவனுடைய சமூகத்துல ஏசப்பா என் வீட்டுக்குள்ள வாங்க, உங்க பிரசன்னத்தை அனுப்பி தாங்க. எல்லாரும் ஜெபிக்கலாமா? F minor. ஹalleluya, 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 ஹalleluya. ரிபா ஷாம்தாலா ரிகா பாரா தூராபா. ஹalleluya. அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹalleluya, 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 ஹalleluya. அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமாப்பா, அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆம் தகப்பனே, இந்த வார்த்தையை யாரெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்காங்களோ இப்பொழுது அவங்க மேல கர்த்தருடைய வல்லமை இறங்குவதாக, கர்த்தருடைய வல்லமை இறங்குவதாக. குடும்ப சமாதானம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிற குடும்பங்கள்ல கர்த்தருடைய வல்லமை இறங்குவதாக, கர்த்தருடைய வல்லமை இறங்குவதாக. இன்னைக்கு முத ஜெப குறிப்பா நம்ம ஜெபிக்க போறது என்னன்னா, நிறைய குடும்பங்கள்ல அநேகர் போதை வஸ்துக்களுக்கு அடிமையா இருக்கிறாங்க. அதனால நிறைய குடும்பங்கள் சமாதானத்தை இழந்து தவிக்கிறது. இன்னைக்கு நம்ம முத ஜெப குறிப்பாக, ஆண்டவரே குடிகாரர்கள் மனம் திரும்ப ஆண்டவரே, குடி வெறியினால் பாதிக்கப்பட்டிருக்கிறவர்கள், போதை வஸ்துக்களுக்கு அடிமையாய் இருக்கிறவர்களை கர்த்தர் இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே இந்த இந்த இரவுவில் நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லாரையும் நீங்க ரட்சிங்க ஆண்டவரே, எல்லாரையும் கர்த்தர் ரட்சிங்க ஆண்டவரே.
எல்லார் மேலே கர்த்தர் இறங்குங்க ஆண்டவரே. போதை வஸ்துகள்ல யார் யாரெல்லாம் அடிமைப்பட்டு கிடக்கிறாங்களோ, போதை வஸ்துக்கள்ல யார் யாரெல்லாம் அடிமைப்பட்டு கிடக்கிறாங்களோ, இந்த வேளையிலே தானே, இந்த வேளையிலே தானே இறங்குங்க, இறங்க. குடிவெறியின் ஆவிகள் விலகுவதாக. இன்னைக்கு அநேக வாலிபர்கள் குடிக்க பழகிட்டாங்கப்பா, அநேக சகோதரர்கள் குடிக்க பழகிட்டாங்கப்பா. ஆண்டவரே, இன்னைக்கு சம்பாதிக்கிற பணத்தெல்லாம் ஆண்டவரே டாஸ்மாக்ல கொண்டே கொடுக்கிறாங்கப்பா. எல்லாருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே அவங்க மதுபான கிரியைகளிலிருந்து விடுதலை உண்டாவதாக, போதை வஸ்துக்களில் இருந்து விடுதலை உண்டாவதாக. நாங்க குடும்பங்களாய் சேர்ந்து ஜெபிக்கிறோம். எத்தனை சகோதரிகள் ஆண்டவர் இதனால் பாதிக்கப்படுறாங்கப்பா, எத்தனை குடும்பங்கள் இதனால் பாதிக்கப்பட்டு நிற்கிறதப்பா. சம்பாதிக்கிற பணத்தை கொண்டு போய் டாஸ்மாக்ல கொடுக்கிறது நிமித்தமாக கடன்களை கட்ட முடியாம எத்தனையோ குடும்பங்கள் கஷ்டப்படுறாங்கப்பா. இறங்குங்க ராஜா, இறங்குங்க ராஜா. போதை வஸ்துக்கள் ஒளிந்து போவதாக, போதையை உண்டு பண்ணுகிற ஆவிகள் அழிந்து போவதாக. குடிகார் ஆவியை கடிந்து கொண்டு ஜெபிக்கிறேன், குடிகார் ஆவியை கடிந்து கொண்டு ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே விலகுவதாக. அதே போல யார் யாரெல்லாம் ஆண்டவரே அப்பா அந்த ஹான்ஸ் புகையிலை போன்ற பழக்கத்துக்கு இருக்காங்களோ, யார் யாரெல்லாம் சிகரெட் குடிக்கிறாங்களோ, அவங்க எல்லாரையும் உம்முடைய கரங்கள்ல ஒப்பு கொடுக்கிறேன். அவங்க கரங்களை ஒப்பு உம்முடைய கரங்கள்ல ஒப்பு கொடுக்கிறேன். எல்லாருடைய போதை பழக்கத்திலிருந்து அவங்களுக்கு விடுதலை உண்டாவதாக. ஹல்லேலூயா. கர்த்தர் இரக்கம் பாராட்டுவீராக, கர்த்தர் இரக்கம் பாராட்டுவீராக. எல்லாரும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. நம்முடைய வீடுகள்ல கர்த்தர் நல்ல சுகத்தை, நம்ம பலத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும். இரண்டாவது, எல்லா பலவீனங்கள் நீங்கணும். நிறைய பேர் சுகர் வியாதியினால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுல ஆண்களும் பெண்களும் வயதுல கிட்டத்தட்ட நாற்பது வயதை கடந்துட்டாலே அநேக சுகர் வியாதியினால பாதிக்கப்பட்டிருக்காங்க. பாதங்கள்ல ஒரு எரிச்சல், அதே போல கால்கள்ல ஒரு வலியை உணர்றாங்க, பார்வைகள் குறைய ஆரம்பிக்கிறது, அநேக பிரச்சனைகளை அவங்க சந்திக்கிறாங்க. ஆண்டவர் இப்பொழுது இறங்கணும். சுகர் வியாதியினால பாதிக்கப்பட்டவங்களுக்காக ஜெபிப்போமா? ஆண்டவரே, இந்த வேளையிலே கூட நாங்க எல்லாரும் இணைந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த வேளையில நாங்க இணைந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே எந்தெந்த சகோதரர்கள் எந்தெந்த சகோதரிகள் சுகர் வியாதியினால் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ இப்பொழுது அவர்களுக்கு நல்ல விடுதலை உண்டாவதாக, இப்பொழுது நல்ல சுகம் உண்டாவதாக. ஆண்டவரே, ரத்தத்தில் இருக்கிற சுகர் இயேசுவின் நாமத்தினால விலகுவதாக. ஆண்டவரே, சரீரத்தில் இருக்கிற சுகர்கள் இயேசுவின் நாமத்தினால விலகுவதாக. இது நிமித்தம் கிட்னி பாதிக்கப்பட்டவர்கள் உண்டு ராஜா, இது நிமித்தம் கண்கள் பாதிக்கப்பட்டவர்கள் உண்டு ராஜா. இப்பொழுது அந்த சுகத்தை கொடுங்க ராஜா. டயபெட்டிக் நோய்கள் மறைவதாக, டயபெட்டிக் நோய்கள் மறைவதாக ஆண்டவரே. பிரஷர்கள் மறைவதாக, பிரஷர்கள் மறைவதாக ஆண்டவரே. ஆண்டவரே, அடுத்தபடியாக கேன்சர் வியாதியினால் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளுக்காக ஜெபிக்க போகிறோம். தொண்டையில கேன்சர் வியாதிகள், வாயில கேன்சர் வியாதிகள், கர்ப்பப்பையில கேன்சர் வியாதிகள், இப்படி அநேக கேன்சர் வியாதிகளை பார்க்கிறோம். இயேசுவின் நாமத்தினால மார்பகத்துல உண்டான ஆண்டவரே புற்றுநோய்கள் எல்லாவற்றுக்காக ஜெபிக்க போகிறோம். இந்த வியாதிகள் விலகும்படியாக எல்லாரும் ஒருமனப்படுவோமா? இன்னைக்கு அநேக குடும்பங்கள் கேன்சர் வியாதியினால் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ஆண்டவர் பலத்தை கொடுக்கணும். இந்த நேரத்துல யார் யாருக்கெல்லாம் ஹீமோ ஏறிக்கிட்டு இருக்கோ அவங்களுக்கெல்லாம் கர்த்தர் சுகத்தை கொடுங்க ஆண்டவரே. அநேகருடைய தலை முடி உதிர்ந்து போய் தங்களுடைய தோற்றமே மாறி காணப்படுகிற பிள்ளைகளுக்கு அப்பா நீர் இறங்கி இப்பொழுதே ஒரு சுகத்தை கொடுங்க ஆண்டவரே. இப்பொழுதே ஒரு பலத்தை கொடுங்க ஆண்டவரே. கேன்சர் வியாதி வியாதியினாலே பாதிக்கப்பட்டவர்களுக்கு பின்னால் இருந்து கிரியை செய்கிற எல்லா பொல்லாத ஆவிகளையும் நான் கண்டித்து செபிக்கிற இயேசுவின் நாமத்தினாலே. எல்லா வியாதிகள் விலகி இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே. பிள்ளைகள் நல்ல சுகமாயிருக்கணும், நல்ல பலமாயிருக்கணும், ஆரோக்கியமாயிருக்கணும் ஆண்டவரே. ஆண்டவருக்கு நல்ல நன்றி சொல்லுவோமா? நல்ல கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா? இன்னைக்கு ஒரு மூணு ஜெப குறிப்புக்காக ஜெபிச்சிருக்கோம். போதை வஸ்துக்களுக்கு அடிமையாய் இருக்கிறவங்க விடுதலையாகணும். அதே போல சுகர் பிரஷர் வியாதியினால் பாதிக்கப்பட்டவங்க விடுதலையாகணும். மூன்றாவதாக கேன்சர் வியாதியினாலே பாதிக்கப்பட்டவர் விடுதலையாகணும். இந்த மூன்று ஜெப குறிப்புகளை கர்த்தர் கேட்டு நம்முடைய குடும்பங்களை இப்படிப்பட்ட வியாதி உள்ளவர்களை கர்த்தர் விடுதலையாக்குகிறதற்காக நல்ல ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமா? நன்றி ஆண்டவரே, நன்றி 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 அப்பா. கடைசியா சொல்லுவோமா? அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. சொல்லுவோமா? அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துல வருகிறோம் தகப்பனே. ஆண்டவரே, இந்த நேரத்துல நாங்க பாடின பாடல்களை கர்த்தர் கேட்டீர், நன்றி. அதே போல நாங்க வாசித்த அந்த ரெண்டு வசனங்களையும் ஆசீர்வதித்திருக்கிறீர், நன்றி. நாங்க ஜெபித்த ஜெப குறிப்புகளை நீங்க கேட்டிருக்கிறீர், நன்றி. ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிங்கப்பா. இந்த குடும்ப ஆசீர்வாத நேரத்துல யாரெல்லாம் பங்கு பெறுகிறார்களோ, பங்கு பெற்றார்களோ, இதை பார்க்கிறார்களோ, ஆசீர்வதிங்க கர்த்தாவே. எல்லா குடும்பங்களும் சந்தோஷமாய் வாழ்றதை நாங்க பார்க்கணும். எல்லா குடும்பங்களும் மகிழ்ச்சியா வாழ்றதை நாங்க பார்க்கணும். எங்க இந்தியாவே சமாதானம் அடையணும். எங்க இந்தியா சந்தோஷம் அடையணும். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படணும் ராஜா. இந்த ஜெபத்தை ஆசீர்வதித்ததற்காக உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம். நாளையும் நாங்க ஜெபத்தை நாங்க நடத்துவதற்கு கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாரும். ஜனங்கள் கூடி வந்து பார்க்கட்டும், ஜனங்கள் விடுதலை அடையட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து நாம் தினமும் நம்ம தேசத்தில் உள்ள எல்லா குடும்பங்களும் ஆசீர்வதிக்கணுங்கிறது என்னுடைய பாரம், என்னுடைய சபை மக்களுடைய பாரம். எனவே எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். கோடிக்கணக்கான மக்கள் நல்ல சந்தோஷமா வாழணும்னு நம்ம விரும்புகிறோம். கர்த்தர் அதை செய்வார். தொடர்ந்து நீங்கள் இரவு எட்டு மணிக்கு எங்களோடு கூட சேர்ந்து நீங்களும் ஜெபிக்க வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை மீண்டும் சந்திப்போம். God bless you.